ஆன்மீக அன்பர்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் அறிவழகனின் அன்பு வணக்கங்கள். நடப்பு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, அதாவது ஆங்கில ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் சுமார் ஒரு மணி அளவில் நடந்த குரு பெயர்ச்சியின் மீன ராசிக்கான பலன்களை இப்போது கணித்து கூறியிருக்கிறேன். அதன் அடிப்படையிலே முதலில் அந்த ராசி கட்டத்திலே அந்த குரு பெயர்ச்சியின் போது ராசிக்கு ரெண்டிலே சூரியனும், ராசிக்கு பதினொன்னில் சந்திரனும், ராசியில் செவ்வாயும், ராசியில் புதனும், ராசிக்கு மூன்றில் குருவும், ராசிக்கு ரெண்டில் சுக்கிரனும், ராசிக்கு பனிரெண்டில் சனியும், ராசியில் ராகுவும், ராசிக்கு ஏழில் கேதுவுமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன. இந்த அடிப்படையிலே இந்த ராசிக்காரர்களுக்கு தற்காலத்திலே ஏழரை சனி நடக்கிறது. அதுபோக ராசியிலே ராகுவும் ஏழாம் இடத்திலே கேதுவும் இருப்பது ராசிக்கு கிரகண தோஷம் உள்ளது. ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு இருக்கின்ற ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது, பொதுவாக பண்டைய சாஸ்திர நூல்களிலே தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் என்ற ஒரு வார்த்தை உள்ளது. அதே போல அந்த ஏழரை சனி நடக்கின்ற ஒரு அமைப்பின்படி பன்னிரண்டு ஏழெட்டு ஒன்பான் பத்து ஐந்தை நான்கிரண்டு ஒன்றின்றான் சனியனே இருந்திட்டான் நட்டந்தான் தனம் உயிர் சேதமாகும் என்ற ஒரு கருத்தின்படியும், அதாவது ஏழரை சனியிலே இப்பொழுது விரயச்சனி நடக்கிறது மீனராசிக்கு, ஜென்மத்திலே ராகு கேதுக்கள் இருக்கின்றன. இது தவிர மூன்றாம் இடத்திலே குரு இருக்கிறது. ஆக கோச்சாரப்படி நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு இது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் சிரமமான காலமாகவே இருக்கும். அதே போல இந்த வெளிநாட்டிலே வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கைகூட வாய்ப்புண்டு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிகச் சிறப்பாக இருக்கும்.
நோய்கள் என்று எடுத்துக்கொண்டால் கண் சம்பந்தமான நோய்கள், அதாவது கண் ஆபரேஷன் இது போன்ற விஷயங்களில் மிகவும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கும். அதுபோல இந்த குரு பெயர்ச்சியினால் பண நஷ்டமும் சிலருக்கு ஏற்படும். அதே போல பங்கு சந்தையில் கொஞ்சம் கவனத்துடன் ஈடுபட வேண்டும். புகழ், வெற்றி இதிலெல்லாம் சிறிது பாதிப்புகள் உண்டு. வீடு, மனை, வாகனம் இது போன்ற விஷயங்களில் எடுத்த காரியங்களில் சிற்சில தடங்கல்களும் கொஞ்சம் முயற்சி செய்தால் வெற்றியும் கிடைக்கும். அதே போல திருமண யோகம் மற்றும் புத்திர பாக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு மீன ராசிக்கு வெகு சிறப்பாக இருக்கிறது. ஆடை அணிகலன்கள், அதுபோல இந்த பார்ட்னர்ஷிப்பு இந்த மாதிரி விஷயத்திலாம் கொஞ்சம் சறுக்கல்கள் இருக்கும். அதாவது பார்ட்னர்ஷிப்லாம் கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும். அதனால பிஸ்னஸ்லாம் ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சுய தொழிலிலும் அவ்வளவாக ஒரு மேன்மை சொல்ல முடியாது. இது போன்ற விஷயங்கள், அதாவது ஆன்மீக ஈடுபாடு மிகவும் கூடுதலாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஆன்மீக பயணங்களும் இருக்கும். அதிலெல்லாம் ஒன்றும் எந்த விதமான தடங்களும் இருக்காது. ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக நவக்கிரக சாந்தி பரிகாரத்தையும் ஒவ்வொரு வாரமும் இந்த ஏழரை சனிக்காக முடிந்தால் சனிக்கிழமை தோறும் நவக்கிரகத்திலே சனீஸ்வரனுக்கு எள்விளக்கேற்றி ஒன்பது முறை நவக்கிரகத்தை சுற்றி வருவதும், அதுபோல ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு பால் அபிஷேகத்திற்கு கொடுத்து அல்லது பால் அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்து வருவதும், அதே போல குருவுக்காக தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் காலை வேளையிலே நெய்விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வருவதும், அதுபோல இந்த ராகு ஜென்மத்திலே இருப்பதால் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் எல்லாம் உண்டு பண்ணும். எனவே அதை நீக்குவதற்காக அந்த ராகுவிற்காக ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலை ராகு காலத்திலோ அல்லது செவ்வாய்க்கிழமை மாலை ராகு காலத்திலோ விஷ்ணு துர்கைக்கு எலுமிச்சை விளக்கு போட்டு பரிகாரம் செய்து வந்தால், இப்பொழுது நான் கூறிய மூன்று தெய்வ பரிகாரங்களையும் செய்து வந்தால் கட்டாயம் நற்பலன்கள் உண்டாகும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. இவர்களுக்கு ரத்தின பரிகாரமாக ஐம்பொன்னிலோ அல்லது தங்கத்திலோ நவரத்தின மோதிரம் வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொண்டால் பலன்கள் வெகு சிறப்பாக நிறைவேறும். உங்கள் அனைவருக்கும், மீனராசிக்காரர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களும் இறைவனின் ஆசியும் உங்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.